நிதிஷே, தமிழ்நாட்டு கிடையாது, பேன் இண்டியா லெவலில் அந்த படம் வந்துருச்சு.
சொல்லுங்க.
இந்தியன் 2 ஆனால் ஃப்ளாப் ஆயிருக்கலாம். ஆனால் amit mishra வீடியோ ஃப்ளாப் ஆக வாய்ப்பே இல்லைப்பா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அதனாலதான் பார்ட் 2 வந்திருக்கோம்.
பார்ட் வந்திருக்கோமா? ஆமாம் ஆமாம். நேத்தி போட்ட வீடியோக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சதுன்றதால அந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கணும்னு நாங்கள் ஆரம்பிக்கல. இன்னமும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கு. அந்த இன்டர்வியூல வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 மாதிரி தான் 2.5 மணி நேரம் கிட்டத்தட்ட பேசி வச்சிருக்காரு அவர் இஷ்டத்துக்கு. ஆனால் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போறோம்னா, தோனியை பத்தியும் சொல்ல போறோம், விராட் கோலியை பத்தியும் சொல்ல போறோம்.
விராட் இர்ஃபான் பதான் பத்தி ஒரு நியூஸ் இருக்கு.
அடாடாடாடா, அள்ளி
ஏஜ் ஃப்ராடு பண்ணிருக்காராம், அந்த உண்மையை ஒத்துருக்காரு நம்ம அமித் மிஸ்ரா.
ஏஜி ஃப்ராடு பண்ணியிருக்காரா?
ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கு.
ஓ, அது
ஸோ இந்த வீடியோலயும் கண்டென்ட் பஞ்சமே இல்லாம இருக்கு. போவோமா?
வாழ்க amit mishra. All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னோட நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள்.
நேத்து
ஓகே, ஸோ நிதிஷ் சூப்பர்.
சொல்லுங்க.
நேத்தி amit mishra அந்த முதல் அத்தியாயம் தான், கதை இனிமே தான் ஆரம்பிக்க போகுதுன்ற மாதிரி கேஜிஎஃப் ஸ்டைல ரெண்டாவது பக்கம் கொண்டு வருவோம். இந்த பக்கம் வந்து எம்எஸ் தோனியை பத்தி ஃபர்ஸ்ட் விஷயங்கள் உள்ள போயிடுவோம்.
இல்லண்ணா, தோனி வந்து கடைசியா மாஸ்டர் பீஸ் அது.
ஓ மாஸ்டர் பீஸ். ஓ, மகேந்திர சிங் தோனி தானே.
ஏன்னா போன வீடியோ கமெண்ட்ல வேற போட்டிருந்தாங்க, என்னன்னா தோனி பத்தி நீங்க பேசவே இல்லை, நேக்கா நழுவிட்டீங்க, நீங்க சிஎஸ்கே சொம்புகள் அப்படின்னு.
ஓ, சொம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்டை போட்டது யார் மகன்னு நல்லா தெரியும் எனக்கு.
அவருக்குன்னு தனியா வீடியோ அப்படியா?
ஆமா.
ஏன்னா இங்க தோனியை பத்தி அவர் பெருசா எதுவுமே கிரிட்டிசைஸ் பண்ணல, தோனியை பத்தி அப்டேட் தான் கொடுத்திருக்காரு.
ம், ஆமா.
அது கடைசியா சொல்லுவான்.
ஓகே
அதற்கு முன்னாடி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
இர்ஃபான் பதான் அண்ட் கூடவே amit mishra.
ஓகே.
amit mishra வந்து சொல்லியிருக்காரு, நான் இர்ஃபான் பதானை வந்து ஹக் பண்ணதே கிடையாது இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா ஹக் பண்ண அப்புறம் வானவில் பிரதர் சொல்ற மாட்டாங்களாடா?
புரியலண்ணா.
அதுக்காக இல்லைண்ணே, நீங்க வேற, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு முரண்பாடு இருந்திருக்கு.
ஆ ஆ. ஓ, கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்குன்ற.
ஆமா, சோசியல் மீடியால கொஞ்சம் அடிச்சிட்டு இருந்தாங்க அப்போ ஒரு சமயத்துல. அப்ப இருந்து நான் கை மட்டும் தான் கொடுப்பேன், நாங்க பெருசா பேசிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரிவீல் பண்ணியிருக்காரு இர்ஃபான்.
இல்லப்பா, ஒரு ஒரு பெரிய ஆளா இருந்தாலும் கை மட்டும் தான் கொடுப்பாங்க, டக்குன்னு ஹக் பண்ண மாட்டாங்களே.
அப்படியா?
ஆ.
பட் ஒன்னா விளையாடி இருக்கோம் அப்படி சொல்றேன்.
ஓ, அந்த அந்த அடிப்படையில் சொல்றீங்க. ஓகே. ஆ.
ஆனா அது வந்து ரிவீல் பண்ணியிருந்தாரு.
ம்.
அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஏஜ் ஃப்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்ல, நிறைய பேர் இதை பண்ணி பார்த்துருப்போம்.
நான் பள்ளிக்கூடத்துல நிறைய பேர் பண்ணி பார்த்துருக்கிறேன்.
நீங்களுமா
என்னடா நீங்களுமானு என்னைய மட்டும் சேர்க்க எல்லாரையும் சரி. இப்போ வந்து ஒரு 98ல நீ பிறந்திருப்ப, பட் அங்க போய் பார்த்தா சர்டிஃபிகேட் 99 இருக்கும். இந்த மாதிரிலாம் அப்படி நடக்கும்.
அப்படியே மாத்தி கூட நடந்திருக்கலாம்.
ஆமா, அப்படி கூட நடக்கும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
இந்த மாதிரிலாம் ப்ராடக்ட்னால அங்கதான் பார்த்துருக்கேன். கேட்டா ஒரு வயசு அப்படி இருக்கட்டும் அப்படின்னு.
எஸ், அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் அமித் மிஸ்ராவுக்கும் நடந்திருக்கு. ஸோ இது நிறைய ஃபேமஸான கிரிக்கெட்டர்ஸ் வந்து ஏஜ் ஃப்ராட் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க.
கிரிக்கெட்டையும் வந்திருக்கேன்டா.
1 இயரோ இல்லை 6 மாசமோ.
ம்.
ஏன்னா அந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்குல்ல, அண்டர் 17 அண்டர் 19 அதுக்குள்ள ஆடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து அண்டர் 19 ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆடணும் அப்படிங்கிறதுக்காக இவருக்கே தெரியாம இவரோட கோச் வந்து அதை பண்ணிட்டாராம்.
amit mishra coach என்னடா சரி, அதனால சந்தோஷம் தானே பண்ண, இவரே வருத்தப்படுறாரா சொல்ற தகவலை.
அதாவது ஒரு வயசு வந்து கம்மி பண்ணிட்டாராம். வருத்தம்லாம் படல, அதை வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கே தெரியாம அவர் ஃபேமிலி கிட்ட பேசி அதை பண்ணிட்டுதான். இவருக்கு தெரியாதான் நிஜமாவே இப்போ வரைக்கும்.
ஓ, தெரியாதுல்ல, பரவாயில்ல. பட் ரகசியங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆனா இந்த விஷயத்த வந்து ரோஹித் சர்மா கண்டுபிடிச்சு கலாச்சிருக்காரு. நீ உண்மையா சொல்லு, என்னோட 3 வயசு தான் நீ பெரிய பையனா அப்படின்னு கேட்டிருக்காராம்.
அதாவது இந்த வயசுல பெரியவன்ற வார்த்தைகள் எல்லா இடத்துலயும் அடிபடுது பாரு.
ஆமாண்ணே,
பாவம். சே, என்ன முன்னாடி பிறந்தா என்ன பரவாயில்ல அண்ணன்ட்டு போங்க, பின்னாடி பிறந்தா தம்பின்ட்டு போங்க, ஈக்குவலா இருந்தா நண்பான்ட்டு போங்க.
அவ்வளவுதான். இப்ப
இதை விட என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
சார் வேணும்னே பண்றாங்கப்பா அதெல்லாம். சரி, ரோஹித் சர்மா இந்த மாதிரி சொல்லிட்டாரு. அதான் நான் ரோஹித் சர்மா போற வர எல்லாரும் தான் வம்புக்கு இழுத்துட்டு இருக்காரு.
இல்ல ஒம்புக்குலாம் இல்ல, கலாய்ச்சிரு.
அந்த காமெடியா சொல்றேன்.
ஸோ இந்த ஏஜ் ஃபேக்டரை வந்து அமித் மிஸ்ராவே ஒத்துக்கிட்டாரு, அந்த இதை ஏத்துக்கிட்டாரு. பட் கொஞ்சம் இது ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஃப்ராட் வந்து நிறைய இந்தியன் கிரிக்கெட்ல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப செல்லிங்க என்னன்னா தோனி தான் இழுப்போமேடா, பரவாயில்லடா.
தோனி அண்ட் விராட் ஒன்னாவே கொண்டு வருவோம்.
ஆமா, ஏன்னா இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் இவங்க ரெண்டு பேருமே உண்டு. அமித் மிஸ்ராவோட கிரிக்கெட் கரியர் முடியறதுக்கு ஒரு காரணமா இருந்தவங்க அப்படின்னு சொன்னாரு.
அந்த வேர்டை யூஸ் பண்ணுங்க, டெஸ்ட்ராய்.
டெஸ்ட்ராய். ஆமா, வச்சுட்டு போ, இருந்துட்டு போறோம். இவங்க தான் காரணம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் கேப்டனா இருந்தா MS Dhoni அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ViratKohli. விராட் கோலிக்கு அப்புறம் வருவோம், ஃபர்ஸ்ட் MS தோனிக்கு முன்னாடி வருவோம் அப்படின்றதான் முக்கியமான தகவல்.
அதாவது தோனிக்கும் எனக்கும் நல்லா ரேப்போ இருந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். அவர்கிட்ட என்னால் போய் பேச முடியும்.
க்ளோஸ் தான்.
தோனி எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு காம்பினேஷனை செட் பண்ணிட்டாருன்னா அது கூட தான் போவாரு, பெருசா யாரையும் எடுத்துக்க மாட்டாரு.
வரேன் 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 வரேன். அதை மாத்த மாட்டாரு.
ஸோ நானுமே 2-3 வாட்டி போய் கேட்டிருக்கேன் தோனி கிட்ட, என்னை ஏன் டீம்ல எடுக்கல அப்படின்னு கேட்டேன்.
அவருக்கு அந்த காம்பினேஷன்ல நீ செட் ஆக மாட்டப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எக்ஸாக்டா அதான் சொல்லியிருக்காரு. ஸோ செட் ஆகல, அதனால நான் உன்னை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி.
தோனியை பொறுத்த வரைக்கும் உனக்கே தெரியும், ஒரு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஃபீல்டில் வந்து நிறைய சேஞ்சஸ். ஆக்சுவலாக வந்து நல்ல பேட்டர் பவுலர்லாம் ரெண்டாவது, முதல்ல ஃபீல்டிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது தான் எம்எஸோட பெரிய ஒரு.
இன்னொரு விஷயம், நீங்க எவ்வளவு பெரிய சொதப்பலா பண்ணியிருந்தாலுமே அங்க காம்பினேஷன் கரெக்டா இருக்குன்னா போயிட்டே தான் இருப்பாரு அவரு.
என்னங்க சென்னை சூப்பர் கிங்ல வாட்சன் கொடுக்காத வாய்ப்பாங்க.
அதே தான் வந்து amit mishra கூட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. பட் ஒரு சமயத்துல amit mishra ஆடி இருக்காரு, அதுக்கப்புறமா திரும்பவும் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க.
திரும்ப அது ரெஸ்ட். என்னங்க நான் என்ன ஆடிட்டேன்னு எனக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்க, டெஸ்ட் கூட நான் ஒழுங்கா ஆடல, அதுக்குள்ள எனக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்களேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கொடுக்கும்போது போய் யார்கிட்ட கேட்டாரு,
அதே தான் அவர் கேட்டிருந்தாரு எக்ஸாக்டா. 10 டெஸ்ட் கூட ஆடல, எனக்கு எதுக்கு ரெஸ்ட் கோச்சு கிட்ட கேட்டிருக்காரு.
எனக்கு எதுக்கு ரெஸ்ட் அப்படின்னு கேட்டு அது அப்புறம் கோச் வந்து என்ன கேட்காதப்பா, MSDன்னு ஒருத்தன் இருக்கான் அவன்கிட்ட கேளுப்பா அப்படின்னு இருக்காரு.
அவனு
இவர் தலைவன் போவாரா?
அப்படி இல்லை, கேப்டன் தோனி கிட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு கோச் சொல்லியிருக்காரு.
ஓ ரெஸ்பெக்ட். இப்ப யார் தோனி சொம்புன்னு பாத்துங்க, நான் சும்மா தான் சொன்னேன்.
இல்லைண்ணே, அது கோச் amit mishra மென்ஷன் பண்ணதை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான்.
நேத்தி ஒரு சும்மா அவனை பாத்து
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இது ViratKohli சொல்லி திட்டுவாங்க வச்சு நீ தோனி.
சரி பரவாயில்ல, தோனி ஃபேன்ஸ் இருக்காங்க, என்ன பார்த்துப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
பெரிய ஆர்மியாச்சே, ViratKohli பக்கம் ஆர்மியே இல்லை. சரி இந்த பக்கம் நின்றோம், நானும் தோனி பக்கம் நின்றேன்.
ஏன் விராட் கோலிக்கும் பிஆர் டீம் இருக்கு, நீங்க வேற.
நான் சுப்மன் கில்லுக்கு தான் இருக்கு.
ஐயோ திரும்ப உளறிட்டு இருக்காரு. சரி ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வருவோம்.
சரி ஓகே,
ஸோ இந்த மாதிரி தோனி கிட்ட போய் கேட்க சொன்னதுக்கு கோச்சு amit mishra வந்து நினைச்சிருக்காரு, நாம எப்படி தோனி கிட்ட போய் இதை பேசுறது?
அதை சொல்லு. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, எப்ப பார்த்தாலும் தோனி ரூம் வந்து ஓப்பன்ல தான் இருக்குமா, யார் வேணா வரலாம். ஆனா அந்த திறந்த கதவுக்குள்ள போறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. ஏன்னா அவருக்கு நல்லா தெளிவா தெரியும் நம்ம போனா என்ன ரிப்ளை பண்ணுவாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு. Because வந்து அவர் ஃபிட்னஸ் லெவல்ல கொஞ்சம் வீக் தான். என்னதான் நீங்க வந்து ஸ்பின்ல வந்து லெஜெண்டா இருந்தாலுமே, ஓகே ஆப்வியஸ்லி லெஜெண்ட் தான் அவர், அமித் மிஸ்ராவும் சூப்பரான பவுலர் தான். அப்படி இருந்தாலுமே நீ MSD போயிட்டு ஒரு கொஸ்டின் கேட்க முடியாது, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அவருக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கு.
ஒண்ணும் இல்லைண்ணா, அவர்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு. கூப்பிட்டு பக்கமா உட்கார வச்சு சொல்லுங்க உங்க ஃபிட்னஸ் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அவர் வாயாலே
ஓ, இந்த அந்த ரிட்டையர்மெண்ட் கொஸ்டின் கேட்டாங்களே தோனிட்ட ஒரு வாட்டி, அந்த மாதிரி அது அடா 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 அப்படியே பண்ணிருப்பாரு.
அதே தான் பண்ணி எடுப்பாரு.
சரி, இது ஒரு பக்கம் அப்படியே கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம்
ஏன்னா தோனி பத்தி அவர் பெருசா பேசல, அடுத்து ViratKohli தான் செஞ்சிருந்தாரு.
அதான் ஏன் பாவம் அவர் ViratKohli கிங் கோலிக்கு கொஞ்சம் கப்பெல்லாம் வாங்கியிருக்காரு, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறாருன்னா மென்டல் டார்ச்சர் கொடுக்குறானுங்க இங்க ஒரு பக்கம்.
எஸ்,
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஸோ குறிப்பிட்ட கேப்புக்கு அப்புறம் அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்தியன் டீமோட கேப்டனா தோனிக்கு அப்புறம் ViratKohli தான் வந்தாரு. ஸோ ஐபிஎல் ஆடிட்டு இருக்கும்போது திரும்ப போயிட்டு விராட் கோலிட்ட போயிட்டு கேட்குறாரு, என்ன விராட் என்னோட லைஃப் அவ்வளோதானே, என் கிரிக்கெட் கெரியர் என்ன, கொஞ்சம் அது என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னா. ஓகே நான் பேசிட்டு சொல்றேன். யாரு? ViratKohli. ஏன்னா கேப்டன்ல
பேசிட்டு சொன்னாரு. 2016 ஸ்ரீலங்கா சீரீஸுக்கு கூட்டிட்டும் போனாரு, நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு பண்ணாரு.
வாய்ப்பு கொடுத்தாரு
அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு இன்ஜுரி,
அப்படின்னு சொல்லி அப்புறம் அவன் டிராப்பும் பண்ணாரு. அதுக்கப்புறமா
திரும்ப இன்ஜுரியிலிருந்து ரிகவர் ஆயிட்டாரு. இல்ல இன்ஜுரியில் இருக்கும் போதே விராட் கோலி மெசேஜ் பண்ணியிருக்காரு, ஓகே என்னோட கெரியர் பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு திரும்ப கேட்டிருக்காரு.
அவ்வளோதான். ஆக்சுவலா வந்து இப்போ இப்படி வருவோம், நேற்று சொன்ன வீடியோக்கே வருவோம். இதுக்கு முன்னாடி போய் கேட்டார்ல, ஐபிஎல்ல போய் கொஸ்டின் கேட்டார்ல, அப்ப ViratKohli செஞ்சுரி 29, இப்போ போய் கேட்கும்போது ViratKohli செஞ்சுரி 41. அப்ப பெரிய ஆயிட்டார், மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ண மாட்டேன்ற மாதிரி கோலி கிங்காவே உட்காந்துருக்காரு. நேற்று சொன்னாங்கல்ல எல்லாரும்,
இல்ல ரிப்ளை பண்ணாரு. இப்போ என்ன பண்ணாருன்னா, நான் பேசிட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் சொல்லவும் இல்லை பேசவும் இல்லை, பிளாக் தான்.
எனக்கு மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ணாரா, பேசிட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் சொன்னவர் தான் பேசவும் இல்லை. amit mishra அங்க மன உளைச்சல் ஆயிருக்காரு. கதவு திறக்கல பரவாயில்ல, தோனிட்ட நான் போய் கேட்கலன்னு எனக்கு பதில் தெரியும், ஆனா நீ பேசிட்டு சொல்றேன்னு சொன்னல, எனக்கு ரிப்ளைவாவது பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு.
என்ன அதாவது சொல்லியிருந்தாரு, தோனி கிட்ட இருந்து எனக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வந்துடும், நான் ஏன் டீம்ல இல்லை அப்படிங்கிறது ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாரு. ViratKohli கிட்ட இருந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் வராது, ப்ராப்பரா எதுவுமே பண்ண மாட்டாரு.
என்னடா அவர் பாரு, அவருக்கு ஃபாலோவர்ஸுக்கு எத்தனை கான்டாக்ட்ஸ் இருக்கும், எவ்வளவு மெசேஜ் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமாடா அவரு?
சரி வேணாம் விடுங்க, நான் அதுக்குள்ள போக விரும்பல, திரும்ப ViratKohli ஏட்டர் ஆக்கிடுவாங்க.
ஆனா நான் என்னையுமே கன்ஃபார்ம் பண்ணுவாங்கடா, தோனி ஃபேன் தானே நீங்க அப்படின்றாங்கடா. நம்மளையுமே கிரிக்கெட் ஃபேனுங்க அவ்வளோதாங்க. எல்லாரும் வந்து நீங்க தோனி ஃபேன் தோனி ஃபேன் போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காகவே நம்ம இந்த அப்டேட்டை கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம் எக்ஸ்க்ளூசிவா.
எல்லாரும் வந்து 2024 IPL Chennai Super King play ஆஃபே போகல, அடுத்த வருஷம் தோனி வரமாட்டாரா, அவ்வளோதான் தோனியோட கிரிக்கெட் கரியர் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சிருப்பீங்க. சொல்லிட்டான்ல தலைவன் amit mishra, ரூம் பக்கமே வழிவிடாத தோனி வந்து இந்த தகவல் சொன்னான்ற மாதிரி வந்திருக்கு.
கிளியர் பண்ணிட்டாரு.
இது ஒரு நியூஸ் தான், பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இல்ல இல்ல தோனி சொன்னார்னு சொல்லல, தோனியோட மைண்ட் செட் அண்ட் இது வரைக்கும் வந்திருக்கிற தகவல் அமித் மிஸ்ராவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல ஒரு சில விஷயங்கள், மேனேஜ்மெண்ட் கிட்ட கூட பேசியிருக்கலாம், இருக்கலாம்.
பேசியிருக்கலாம், அதுக்கு ரிப்ளை பண்ணிருப்பாங்களே, தலைவன் சொல்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
எஸ்,
2025 சென்னை சூப்பர் கிங்ல திரும்பவும் மகேந்திர சிங் தோனி இருப்பாரு, அதுக்கப்புறம் மென்டாரா தொடர்வாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
அதுக்கப்புறம்லாம் கிடையாதான்.
அப்படியேவா
2025 தோனி வந்து வெறும் பிளேயரா மட்டும் இல்லாம மென்டாராவுமே கூட இருப்பாரு.
கூட இருப்பா, ஒரு டீம் செட் பண்ணி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றது.
எஸ் எக்ஸாக்ட்லி, அதே தான் சொல்லியிருந்தாரு.
ஏன்னா அடுத்த 3 வருஷம் அதை வச்சு தான் நான் வந்து சென்னை சூப்பர் கிங் ரன் ஆகும், அதனால வந்து ஒரு டீமை பக்கபலமா எடுத்து கொடுத்து தான் போவாருன்றது தான் உண்மையான தகவல் சொல்லியிருக்காரு.
2025 மெகா ஆக்ஷனுக்கு அப்புறமா அது 1 இயர் கிடையாது, 3 வருஷம். ஏன்னா அந்த டீம் வச்சு தான் அவங்க அந்த 3 வருஷத்தை ஓட்டி ஆகணும். ஸோ அதனால சிஎஸ்கேக்கு டீமை செட் பண்ணி மட்டுமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தோனி ரிலீவ் ஆகுறதோ இல்லை என்ன வேணா நடக்கலாம். ஸோ தோனி ரிட்டர்ன் அப்படிங்கிறது இப்போதைக்கு நீங்க கன்ஃபார்ம் பண்ணலனாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அவர் வந்துருவாரு.
இப்ப பாரு, இப்ப அமித் மிஸ்ராவோட இன்டர்வியூல எல்லாரும் ViratKohli ஃபேன்ஸை திட்டிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு தோனியோட ஃபேன்ஸ்ல இப்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பாரு, சூப்பர் பிளான்ரா.
இப்போ நாமளே என்ன பண்ணிருக்கோம்? தோனியை சீண்டிய அமித் மிஸ்ரா.
தோனியை சீண்டிய அமித் மிஸ்ரா, இதுதான் தம்ப்நெயில் வரும் பார்த்துங்க. கீழே தான் சிஎஸ்கே மற்றும் தோனியின் ரகசியத்தை உடைத்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
எதனால?
இல்லை எதனால சொல்லு?
தோனியை பத்தி அவர் பேசுனதுனாலதான், வேற எதுவும் கிடையாது.
பேசுந்தார்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
ஓகே நிதிஷ், நான் கிளம்புறேன். சும்மா அப்புறம் பார்ட் 3 வேணும்னு பார்ட் 3 வேணும்னு கேட்க போறாங்க.
நான் கேட்கறதுனால அவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நான் சங்கர் சாருக்குன்னா டஃப் கொடுக்க விரும்பல.
இல்ல புரியல.
பார்த்தா 600 வியூஸ் தான் இருக்குமோ. சரி பரவாயில்ல விடு. நன்றி வணக்கம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.